ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவில் தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். உப்பு ஜாடியில் இந்த மாதிரி கொஞ்சமாக அரிசியை மடித்து வச்சு உள்ளுக்கு வச்சிட்டிங்கன்னா அதில் இருக்க ஈரப்பதம் குறையாம இருக்கும். உப்பு எடுக்கும் போதெல்லாம் கையில் பிசு பிசுன்னு இருக்காது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கொஞ்சமாக சால்ட் எடுத்துக்கோங்க. வானலில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு இது ஏதாவது ஒரு ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா அதை உப்பை ஆற வச்சு கொட்டிக்கோங்க. இது எதுக்குங்கிறது நான் சொல்கிறேன் பாருங்க. பூண்டு வாங்கின கொஞ்ச நாள்லையே ஒரு மாதிரி பூண்டில் இருக்கிற ஈரப்பதத்தால் பூண்டு சீக்கிரமாகவே வீணாக போயிடும், வண்டு பூச்சி வரும், புழு கூட வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி உப்பை வறுத்துட்டு அதுக்கு மேலே நீங்கள் பூண்டை வச்சு பாருங்கள், ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் வாங்கினீங்கன்னா வாங்கின கையோட இந்த மாதிரி கொஞ்சம் மிளகு சேர்த்து போட்டுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோடையும் இருக்கும், சிக்கு வாடை அடிக்காது. தலையில் தேய்ச்சிக்கும் போதும் நல்லா வாசனையாக இருக்கும், ஹேருக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி ஒரு வளையல் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஹேர் பேண்ட் ரெண்டு எடுத்துக்கோங்க. பின்னு பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க. இது எதுக்குங்கிறத சொல்கிறேன். ஹேர் பேண்டை நான் முடிச்சு போட்ட மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு வீட்டில் இருக்கிற ஸ்க்ரீனில் இதை நீங்கள் இந்த மாதிரி பின்னு வச்சு லாக் பண்ணிட்டீங்கன்னா ஸ்க்ரீன் பறக்காமல் இருக்கும். இந்த வளையல் வச்சுருக்கிறதால அழகாகவும் இருக்கும். நான் காட்டியிருக்கிற மாதிரி நீங்கள் பின் போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்கிற ஸ்க்ரீனுக்கு இந்த ஐடியா சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.